சிவாய நம. மனதில் இருக்கும் பிணியை போக்குவதற்கு ஒரே வழிதான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா அந்த விஷயத்தை நோக்கியே எப்பயும் நம்ம யோசிச்சுக்கிட்டு சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கவே கூடாது. அப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மனமானது அதை நோக்கி தான் போய்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப அந்த மனம் வந்து என்ன படும், வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை தூக்கி வச்சுட்டு கடவுளே எதுனாலும் உங்களுடைய செயல், இதுக்கும் எனக்கும் எந்தவித சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை சரணடைஞ்சிருங்க. இப்போ என்ன ஆகுனா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மனமானது பக்குவப்பட்டுரும். மனதை வந்து பண்படுத்துறது மூலமாக தான் நம்ம உயரிய நிலைக்கு அடைய முடியும். எத்தனை தெய்வம் இருந்தாலும் சிவபெருமானுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட மனம் செம்மையாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சிவபெருமானை வழிபடும்போது, அவரோட மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கும்போது, அவரையே பற்றி நினைக்கும்போது கண்டிப்பாக உங்களோட மனசில் கெட்ட எண்ணம் தோன்றவே தோன்றாது. மற்றவங்கள அழிக்கணும், கெடுக்கணும், அவங்களோட வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்ற எந்த விஷயமும் உங்கள் மனசில் தோணவே தோணாது. அப்போ உங்களோட மனம் செம்மையாகும். உங்கள் மனம் செம்மையாக இருந்துச்சுன்னா மன நிம்மதி தானாக வந்துடும். சிவாய நம. சிவாய நம. நம்மளோட ஆன்மாவுக்கு முக்தி அளிக்கக்கூடிய கடவுள் சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட அற்புதமான தெய்வமான பரமேஸ்வரனோட பஞ்சாட்சர மந்திரமான அஞ்செழுத்து மந்திரம் நமசிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்றது மூலமா நம்ம பிறவி பெருங்கடலை கடந்து முக்தியை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு சிவவாக்கியர். பிறப்பதற்கு முன்பெல்லாம் இருக்குமாறதெங்கனே, பிறந்து மண்ணிலிருந்து போயிருக்குமாறு தெங்கனே, குறித்து நீர் சொல்லாவிடில் குறிப்பில்லாத மாந்தரே, அறுப்பனே செவியிரண்டும் மஞ்செழுத்து வாளினால். இந்த பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தோம், பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இறந்த அப்புறம் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மனித பிறப்போட அற்புதத்தை தெரிஞ்சுக்காம எந்த ஒரு லட்சியமும் குறிக்கோளும் இல்லாம மறைந்து போற மாந்தர்களே, உங்க பிறவி பிணியை அறுக்கவும் மீண்டும் பிறவாமல் இருக்கவும் இந்த பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நான் உங்க காதுல ஓதுறேன் அப்படின்னு மெய் சிலுக்கிற வைக்கிற மாதிரி பாடியிருக்காரு சிவவாக்கியர். சிவாய நம. எப்பயுமே மனசு நிம்மதியாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிங்க, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். என்ன அப்படின்னா, மனசு கஷ்டமாக இருக்குதா, அமைதியாக இருந்துருங்க. பணம் கஷ்டமாக இருக்கா, தைரியமாக இருங்க. மனிதர்களாக பிறந்து இந்த கலியுகத்தில் நண்பர்களாலும் சொந்த பந்தத்தாலும் இயற்கையாலும் பல கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். பண கஷ்டமெல்லாம் ஒரு பிரச்சனையாக, தைரியமாக இருங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. பிரச்சனை வராமல் தடுக்கணுமா? சிலர்கிட்ட கேள்வி கேட்கவே கேட்காதீங்க. அவங்கக்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு கரெக்டான பதில் கிடைக்கவே கிடைக்காது, நியாயம் கிடைக்காது. சிலருக்கு பதில் சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் அவங்க உங்கள் மேலே இருக்கிற நியாயத்தை அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. தப்பான பழி போடணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் எவ்வளோதான் உங்களோட நியாயத்தை சொல்ல விரும்பினாலும் சொல்ல ட்ரை பண்ணாலும் அதை கேட்கவே மாட்டாங்க. அதனால் சிலர்கிட்ட பதில் சொல்லவே சொல்லாதீங்க, சிலருக்கு பதில் கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்னு பாருங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சிவாய நம.
சிவாய நம. நம்மளை வீழ்த்துறதுக்கு மற்றவங்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் எது தெரியுங்களா? பழி போடுறது. நம்ம செய்யாத தவறை நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே பழி போடுறாங்க இல்லைங்களா? அதுதான் நம்மளோட மனசை ரொம்ப காயப்படுத்தும். அப்போ நம்மளோட மனசை நம்மளோட கண்ட்ரோலில் தெளிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, யார் நம்ம மேலே பழி அப்படின்ற அம்பை வீசினாலும் மனம் பக்குவம் அப்படின்ற கேடயம் நம்மளை பாதுகாக்கும். இதுதான் நம்மளை அழிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம். உங்களை ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கோவப்படாமல் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு, அப்படியா நீ சொல்கிறது சரியா, அப்படியே வச்சுக்கோ, பரவாயில்ல, thank you, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வாங்களேன். அப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். ஏன் அப்படின்னா அவங்கள நம்ம திட்டலை, ஆனால் அவங்களோட பேசின வார்த்தைக்கான பதிலடி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்றத மனசு சந்தோஷமாக ஏற்றுக்கும். அப்போ அவங்க நம்மளை பேசிட்டாங்களே அப்படின்னு மனசு வருத்தமும் படாது. ஆனால் அவங்க பேசினதுக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டோன்னு மனசு சந்தோஷப்படும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.